கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையும் துதியும் கனமும் உண்டாவதாக. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த 6ஆம் மாதத்தினுடைய வாழ்த்துதல் செய்தியோடு தொடர்ந்து நாம் வாழ்கிற இந்த உலகம் பிரபஞ்சம் என்று அழைக்கப்படுகிறதே, இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து தேவன் நம்மை விடுவிக்கும்படி தம்முடைய குமாரனை அனுப்பினார் என்று வேதம் சொல்லுகிறது. நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கலாத்தியருக்கு நிருபம் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கும்படி தம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படி நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். பொல்லாத பிரபஞ்சம், உலகம், உறவுகளோடு சேர்ந்த உலகம், உலகத்தோடு சேர்ந்த உறவுகள், அதற்கு பேர் வச்சிருக்கிறாரு ஆண்டவர், பொல்லாத பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து நம்மை மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்றார். என்னவா இந்த பொல்லாத பிரபஞ்சத்துக்கு என்ன ஒரு காரியம் அப்படின்னா, லூக்கா 8ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல இந்த பிரபஞ்சம் இருக்குதே, அதை குறித்து வேதம் என்ன சொல்லுது, நான் நல்லா கவனி வாசிக்கிறேன். 8ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவர்கள் வசனத்தை கேட்டவர்களாக இருக்கிறார்கள். கேட்ட உடனே போய் பிரபஞ்சத்திற்குரிய கவலைகளிலும் ஐஸ்வர்யத்தினாலும் சிற்றின்பத்தினாலும் நெருக்கப்பட்டு பலன் கொடாதிருக்கிறார்கள். நெருக்கப்பட்டு பலன். ஒரு பாருங்க, ஆண்டவர் ஒரு உவமையை சொல்லுகிறார். இயேசு நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை, கற்பாறையில் விதைக்கப்பட்ட விதை, வழியருகே விதைக்கப்பட்ட விதை, முள்ளுள்ள இடத்துல விதைக்கப்பட்ட விதை அப்படின்னு சொல்லி ஒரு காரியத்தை அவர் சொல்லுகிறார். அப்படி சொல்லும்போது இப்போ நம்ம கேட்கிறோமே, இந்த வசனம் எப்படிப்பட்டதுன்னா, முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்ட விதை. இந்த விதையானது வளரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு மனுஷனுக்குள்ள இந்த வசனம் உள்ள போய் அது வளரும் பொழுது பிரபஞ்சத்திற்குரிய கவலை உள்ள வந்து விடுகிறது. உலக கவலை, ஐஸ்வர்யத்தை பற்றிய காரியம், பொருளாசை பற்றிய காரியம், இவைகள்லாம் உள்ளே பிரவேசித்து இந்த வசனத்தை என்ன செய்யுதுன்னா நெருக்குதான். வசனம்தான் நெருக்கி அவைகளை வெளியே கொண்டு வரணும். ஆனால் அது அந்த முள், அதாவது உள்ளே கிடக்கிறதான பிரபஞ்சத்திற்குரிய கவலைகள், சிற்றின்பங்கள், ஐஸ்வர்யத்தினுடைய மயக்கங்கள், இவைகள்லாம் உள்ளுக்குள்ள போய் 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 இந்த உலக கவலைகளால லௌகிக இச்சைகளால உள்ள போய் வசனத்தை என்ன செய்யுதுன்னா நெருக்கி போடுது. வசனத்தை நெருக்கி போட அது பலன் கூடாம போயிருது. இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில இப்படிதான் இருக்கு. வாசிக்கிறாங்க, ஆனா அந்த வசனம் உள்ளுக்குள்ள இருந்து வேலை செய்தான்னு பார்த்தா வேலை செய்யலை. ஏன் அப்படின்னு கேட்டா உலக கவலைகள், ஐஸ்வர்யம், சிற்றின்பம், சுகபோகம், இவைகள்லாம் உள்ள போய் வசனத்தை நினைச்சதுன்னா நெருக்குது, நெருக்குது. நீங்க எதுக்கு இடம் கொடுக்குறீங்க? வசனத்துக்கு இடம் கொடுத்தா வசனம் உள்ளே வளருவதற்கு வேண்டியதான காரியங்களை கவனிக்கணும் இல்லையா? வசனம் நம் அதாவது அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வசனம் வளர்ந்து பெருகிற்று என்று வேதம் சொல்லுது. அப்ப வசனம் வளர்ந்து பெருகணுமே தவிர வசனம் நெருக்கப்படக்கூடாது. நெருக்கப்பட்டு போச்சே. அதனால்தான் இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுதலையாக்குவதற்கு தேவன் தம்முடைய குமாரனை நினைச்சிருக்கிறார், அனுப்பியிருக்கிறார். குமாரனுடைய உதவியில, உங்களுடைய விசுவாசத்தினுடைய நிறைவில் இவைகளெல்லாம் நீங்க மேற்கொண்டு ஜெயம் எடுக்கணும். வசனம் உங்களை ஆளுகை செய்யணும். வசனம் மற்றவைகளெல்லாம் வெளியே புறணும். சரிங்களா? வசனத்தை நெருக்க விடக்கூடாது. வசனம் எல்லாவற்றையும் மேற்கொள்ளணும். அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த நாளில் ஒப்பு கொடுங்க. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, இந்த பிரபஞ்சத்தினுடைய கவலைகளால் நெருக்கப்பட்ட குடும்பங்கள், உறவுகள், சபைகளுமே இருக்குது. அவைகள் இந்த விடுதலையாக்குவதற்காக நீர் இந்த உலகத்துக்கு வந்தீர் என்பதை அறிந்தவர்களாய் அனுபவித்தவர்களாய் வாழ உதவி செய்யுங்க. கேட்கிறவருடைய வாழ்க்கையிலும் வசனம் எல்லாவற்றையும் மேற்கொள்ளட்டும். பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.